ஏங்க, இந்த பக்கத்து இருக்காரே சரியான பொண்டாட்டி தாசனா இருப்பான் போல, பொண்டாட்டி பேச்ச அப்படி கேக்குறான்.
உருட்டு உன் வாய் உருட்டு, என்னத்தையா சொல்லு.
என்னத்த உருட்டுனா இங்க?
ஆமா, அம்மா இருக்கிறப்ப பொண்டாட்டி பேச்சை கேட்டா பொண்டாட்டி தாசன்றீங்க, பொண்டாட்டி இருக்கிறப்ப அம்மா பேச்சை கேட்டா அம்மா பிள்ளைன்றீங்க. இவங்க ரெண்டு பேர் பேச்சையும் கேட்க வேணாம், நம்மளா யோசிச்சு ஏதாச்சும் முடிவு எடுப்போம்னா சுயநலவாதி, யாரை பத்தியாச்சும் ஏதாச்சும் யோசிக்கிறானான்னு பாரு அப்படின்றீங்க. உங்க பிரச்சனையே வேணாம்னு வேலை வெட்டியை பார்க்க போனா வேலையை கட்டிக்கிட்டே அழு, உனக்கெல்லாம் எதுக்கு கல்யாண காட்சின்றீங்க. சரி, நம்ம வீட்டுல வந்து உட்காந்துட்டு பொண்டாட்டியை வேலைக்கு அனுப்புனா இங்க ஒரு பொண்டாட்டியை வேலைக்கு அனுப்பி அந்த காசுல திரியா கையால் ஆகாதேன்றீங்க. சரின்னு பொண்டாட்டியை வேலைக்கு போவேணான்னு வீட்டுல வச்சுக்கிட்டா இங்க பாரு அந்த பிள்ளை இஷ்டத்துக்கு இருக்க விடுறான்னா எப்படி குடும்பப்படுத்தினான் பாரு குடும்பக்காரன் அப்படின்றீங்க. உங்க சங்காத்தமே வேணாம்னு குழந்தைய கொஞ்சலாம்னு போனா கொஞ்சம் கொஞ்சம் குழந்தையும் கெடுத்துருன்றீங்க. சரின்னு கொஞ்சம் தள்ளி இருந்தா அப்படியே இருந்துக்க, குழந்தைய கொஞ்சம் கூட என்ன ஏதுன்னு கேட்டுறாத, வேலை வேலைன்னே இரு, உனக்கெல்லாம் எதுக்கு குழந்தை குட்டியா அப்படின்றீங்க. சரி ஏதாச்சும் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு வீட்டுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வந்தா கையில காசு இருக்குன்னு எப்படி கரியா செலவு பண்றியான்னு பாருன்றீங்க. சரி எதுவுமே வாங்காம இருந்தா கஞ்ச பையன் ஏதாச்சும் வீட்டுக்கு வாங்கி தரானான்னு பாருன்றீங்க. இந்த உலகத்துல ஆம்பளையா பிறந்துட்டு நாங்க படுற பாடு இருக்கே, ஏய் ஏய் அதை கூட விடு. ஆனா கடைசியில ஒண்ணு சொல்லுவீங்க பாருங்க, உங்களுக்கு என்னப்பா ஆம்பளைங்க ஜாலியா இருக்கீங்க, நாங்க பொம்பளைங்க தான் கஷ்டப்படுறோம்னு. இப்ப கூட நான் உண்மையத்தையும் பேசுறேன். ஆனா கமெண்ட் செக்ஷன்ல வந்து என்ன சொல்லுவீங்க, மேல்சுவானிஸ்ட் எப்படி ஆம்பளைங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன் பாரு அப்படின்னு தானே சொல்ல போறீங்க. சொல்லுங்க, என்னத்தையா சொல்லுங்க, நடத்துங்க.